Hi friends, welcome to Sastika designer. Last வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு பார்த்தோம். அதே அளவுகளை வச்சு இப்போ எப்படி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அந்த அளவுகள் எல்லாத்தையுமே வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நம்ம லாஸ்ட் வீடியோவில் இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்திருக்கோம். இது எல்லாமே ரெடி அளவுகள் தான். ஸ்டிச்சஸ்க்கு எவ்வளோ விடணும், அதாவது தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ விடணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கீழே வந்து எப்போதுமே நம்ம ஃபோல்டட் எட்ஜ் வந்து நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் எட்ஜ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓப்பன் எட்ஜும் வந்து இந்த கரை பகுதியாக இருக்கணும். அந்த இந்த சைடு வச்சிடாதீங்க, கட் பண்ணியிருக்க பக்கத்தை ஆப்போசிட்டில் வச்சிடாதீங்க. கரை பகுதியை ஆப்போசிட் சைடும் மடித்து போட்டிருக்கிறத நம்ம பக்கமும் வச்சுக்கோங்க. கீழே அன் அன்ஈவனாக கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே வந்து இது நார்மல் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் ஒன்றரை இன்ச்சில் வந்து ஒரு மார்க்கிங் போடுறேன். ஒன்றரை இன்ச் மார்க்கிங் வந்து மடித்து தைக்கிறதுக்காக தான். ஸோ ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. Next back height. Back height வந்து நம்ம பதிமூன்றரை இன்ச்சு எடுத்தோம். ஸோ பதிமூன்றரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து நான் தையலுக்காக எடுத்துக்கிறேன். சரிங்களா? நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம ப்ளவுஸ் ஹைட் வந்து பதிமூன்றரை ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக நான் எடுத்திருக்கேன். ஸோ பதினாலு இன்ச்சு தான் ஓவராலாக ஹைட் வரும். அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து இதை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது கழுத்து அகலம். கழுத்து அகலம் எவ்வளோ வரும் அப்படின்னா நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த சைஸுக்கு இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுகள் வச்சுக்கலாம். இது ரெண்டரை இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட் நீங்கள் வந்து இதை ப்ளவுஸில் மெஷர் பண்ணுறது எப்படி அப்படின்றதையும் பார்க்கலாம். ப்ளவுஸில் நீங்கள் மெஷர் பண்ணும்போது இந்த நான் அளவு ப்ளவுஸ் எடுக்கும்போது ஏன் சொல்லலை அப்படின்னா, இப்போ வந்து ப்ளவுஸை போட்டுட்டு அதுக்கு மேலே லே பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியாது அப்படின்றதுனால தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம ஷோல்டர் மார்க் பண்ண இடத்துல இந்த கழுத்தை வந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதாவது நம்ம போட்ட ப்ளவுஸ் அப்படின்னா கொஞ்சம் வந்து இழு அகண்ட மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து அகலம் சரியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இவங்களோட ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருந்தாங்க. பட் ஆனால் நம்ம கழுத்தை அடித்து திருப்புவோம் இல்லையா, அதாவது அடித்து திருப்பினாலோ இல்லை கிராஸ் பீஸ் கொடுத்து தைச்சாலோ அதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு தேவைப்படும். ஸோ அந்த ரெண்டரைக்கு அப்புறம் நான் ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ரெண்டு இன்ச்சு ஷோல்டரோட அகலம், அடுத்தது ஒரு அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயினிங்காக. ஃபஸ்ட்டு ரெண்டரை ப்ளஸ் கால் இன்ச்சு தையலுக்காக, அடுத்தது ரெண்டு இன்ச்சு ஷோல்டரோட அளவு, அதுக்கு அடுத்தது அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயினிங்காக. அந்த ரெண்டரை இன்ச்சை வந்து நம்ம கீழேயும் மார்க் பண்ணி அதுக்கு நேராக ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். நான் ரெண்டே முக்காலில் எடுக்கல, ரெண்டரையில் தான் எடுத்திருக்கேன். அந்த கால் இன்ச்சு வந்து தையலுக்காக அந்த அந்த கால் இன்ச்சில் நம்ம தான் தைச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கிராஸ் பீஸ் கொடுக்க போகிறோம். அதுக்காக அந்த கால் இன்ச்சு இருக்கும். ரெண்டரை இன்ச்சில் தான் நான் வந்து கழுத்து அகலம் வச்சுருக்கேன். கீழே பேக் நெக்கு ஹைட்டு வந்து அவங்களுக்கு வந்து எட்டு இன்ச்சு எடுத்திருந்தாங்க. இப்போ எட்டு இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா அது கால் இன்ச்சு க அடித்து திருப்பினதுக்கு அப்புறமா வந்து எட்டே கால் இன்ச்சாக மாறிடும். ஸோ அதனால் நான் ஏழே முக்கால் இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஏழே முக்கால் இன்ச்சில் பேக் நெக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஷோல்டருக்கு எவ்வளோ விட்டுருந்தோமோ அதே அளவை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஆம்கோல் ஹைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்கோல் ஹைட்டு வந்து நாலரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம். ஸோ அந்த நாலரை இன்ச்சில் வந்து ரெண்டு இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது ஸ்ட்ரைட்டாக வரணுன்றதுக்காக ரெண்டு இடத்துல நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக்கும் வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஆம்கோல் ரவுண்டும் நம்ம சீடியை வச்சு தான் மார்க் பண்ணுவோம். ஸோ இது ரெண்டையுமே வந்து சீடியை வச்சுட்டு ஒரு ஷேப் வரைஞ்சிக்கலாம். ஸோ ஆம்கோல் ரவுண்டுக்கும் சீடியை வச்சு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு வந்து இவங்களுக்கு ஒன்பது இன்ச்சு எடுத்திருந்தோம். ஸோ ஒன்பது இன்ச்சில் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. ஸோ ஒன்பது ப்ளஸ் ஒன்றரை. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணி பார்க்குறோம். இப்போ ஆம்கோல் ரவுண்ட் செக் பண்ணும்போது நமக்கு வந்து எட்டு இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு வேணும். இவங்களுக்கு வந்து ஏழரை இன்ச்சு தான் வருது. ஸோ நமக்கு வந்து எட்டு இன்ச்சு இருக்கணும். அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆம்கோல் ஹைட்டை வந்து நான் ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கிக்கிறேன். ஸோ அரை இன்ச்சு கீழே இறக்கிட்டு மறுபடியும் அந்த சீடியை வச்சு ட்ரா ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஆம்கோல் ரவுண்டு நமக்கு வரும் எவ்வளோ வருதுன்றதை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆம்கோல் ரவுண்டை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதே அளவை கீழேயும் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒன்பது இன்ச்சை வந்து அதே ஒன்பது மேலே செஸ்ட் ரவுண்ட் ஒன்பது இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதே அளவை கீழேயும் வச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் பேக் பார்ட் க மார்க்கிங் எல்லாமே. இப்போ வந்து பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து எப்போதுமே லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கழுத்தை வந்து கட் பண்ண மாட்டோம். பட் ஆனால் இதே இது நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து க கழுத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். எப்படியும் வந்து நம்ம கிராஸ் பீஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் கழுத்தையும் க கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ பேக் பார்ட் ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு பேக் பார்ட் முடிச்சதுக்கப்புறமா எப்போதுமே ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு இருக்கிற கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நாலு ஃபோல்டு வந்து நம்ம பக்கம் இருக்கும். ரெண்டு ஓப்பன் பக்கம் ஓப்பனும் ஒரு ஒரு ஃபோல்டட் எட்ஜும் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து அன்ஈவனாக இருக்கிறத மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக நான் ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். மார்க்கிங் வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. ஸ்லீவோட ஹைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு ஏழரை இன்ச்சு நம்ம பார்த்தோம். ஸோ ஏழரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏழரை ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த தையலுக்காக விடுறதுன்றது இது ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து அரை இன்ச்சு தையலுக்காக தேவைப்படும். ஸோ ஏழரை ப்ளஸ் அரை எட்டு இன்ச்சு ப்ளஸ் மூணு இன்ச்சு வந்து இந்த மூணு இன்ச்சில் ஒரு லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மூணு இன்ச்சில் போடுற லைன் வந்து அந்த கேர்வ் வரைவோம் இல்லையா கைக்கு, அதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து கையோட உயரம் எடுத்திருக்கோம்ல, அந்த இடத்துல இருந்து இந்த மூணு இன்ச்சில் ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் எட்டு, அதாவது ஆம்கோல் ரவுண்டு ஆம்கோல் ரவுண்டு எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம். அது எங்கே வருது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு ஒரு இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது, பரவாயில்ல இருக்கட்டும். அது ஒன்றரை இன்ச்சு இல்லை தையலுக்காக நான் ஒரு இன்ச்சையே மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து இவங்களுக்கு வந்து அஞ்சே முக்கால் இருந்துச்சு. ஸோ அஞ்சே முக்கால் இன்ச்சில் கரெக்டாக வச்சுட்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச் தையலுக்காக எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். மேலே வந்து தையலுக்காக நான் ஒரு இன்ச்சு தான் விட்டுருக்கேன், கீழே ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த கை வளைவு வரைவோம் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த கையோட உயரம் எடுத்ததுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சில் நான் ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். அந்த ரெண்டு இன்ச்சு மார்க்கிங்கில் வந்து நான் கேர்வ் வரைய மாட்டேன், அதுக்கப்புறமா தான் அந்த கேர்வ் வரைய போகிறேன். ஸோ அது அந்த மார்க்கிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கேர்வ் நம்ம வந்து நான் வந்து ஃப்ரெஞ்ச் கேர்வ் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணி காட்டுறேன். ஃப்ரெஞ்ச் கேர்வ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சிட்டு கீழே வரும்போது மட்டும் லைட்டாக பெண்ட் பண்ணி எஸ் ஷேப்பில் வர மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சிங்கனாலும் ஸ்லீவ் வந்து கரெக்டாக ஜாயின் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து பேக் சைடுக்கு. ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஒரு அரை இன்ச்சு உள்ளார தள்ளி கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு உள்ளார தள்ளி மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ண இடத்துல இருந்து அப்படியே லைட்டாக பெண்டு கொடுத்து இந்த ஜாயினிங் கூட வந்து ஜாயின் பண்ணி விட்ருங்க. ஸோ அவ்வளோதான் கை வளைவு கொடுக்குறது. லை ஒரு அரை இன்ச்சு தான் அதிக அதிகபட்சமாக அரை இன்ச்சு கொடுக்கலாம், அதுக்கு அதிக அதுக்கு அதிகமாக போகாதீங்க, அரை இன்ச்சே அதிகமாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வந்து சென்டரில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. நாலு ஃபோல்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டு முடிஞ்சிச்சு இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேக் பேக் ஃபார்ட் உள் பக்கம் வெளிப்பக்கம் நமக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது பேக் பார்ட், பேக்கு ஃப்ரண்ட்டு தெரியணுன்றதுக்காக உள் பக்கம் வெளிப்பக்கம் சொல்லுவோம்ல, அதுக்காக ஒரு மார்க்கிங் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே விரித்து போட்டு இப்போ வந்து நான் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து கிராஸ் பீஸ் தான் இருந்துச்சு. நேர் கட்டிங்னா இந்த மாதிரி வராது. இப்போ இது கிராஸ் பீஸ் அப்படின்றதுனால நான் வந்து கிளாத்தை வந்து கிராஸாக எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கத்தை இழுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இழுத்து கொடுக்கும். ஸோ இதுதான் அது, இதுக்கு பேர் தான் கிராஸ் பீஸு. இப்போ இந்த கிராஸில் போட்டுட்டு இப்போ வந்து அதுக்கு மேலே நான் வந்து இதை லே பண்ண போகிறேன். அப்படியே இந்த கிளா நம்ம பேக் பார்ட் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டை அப்படியே இதுக்கு மேலே போட்டுட்டு அப்படியே ட்ரேஸ் பண்ண போகிறோம். நம்ம என்னென்ன மார்க்கிங்லாம் வச்சுருக்கோமோ, எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோமோ அந்த அளவை அப்படியே வரைய போகிறோம். ஸோ இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்சுட்டு என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோமோ, நம்ம செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, ஒரு நாச் போட்டிருப்போம், அந்த நாச்சஸ், அதுக்கப்புறம் மேலே ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு விட்டுருப்போம், பேக்கு ஹைட்டுக்காக ஒரு மார்க்கிங் வச்சுருப்போம், அது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து மாற்று மார்க் பண்ணிக்கோங்க.
பேக் நெக்கையும் சே சேர்த்து மார்க் பண்ணி இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணி முடிச்சுட்டு பேக் பார்ட்டை அப்படியே எடுத்துடலாம். இப்போது எல்லாத்தையும் இந்த பேக் சைடு ஹைட் இருக்கு இல்லையா, அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக மார்க் பண்ணுறோம் அப்படின்றத நான் பின்ன பின்னாடி சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எல் ஷேப்பில் போட்டுட்டு முன்பக்க கை வளை வளைவு எடுப்போம் இல்லையா, குடஞ்சி விட்டுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக எல் ஷேப் போட்டுட்டு அதுக்குள்ளார குடஞ்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக உள்ளார பெண்டு கொடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொக்கி பக்கம் தைப்போம் இல்லையா, அந்த கொக்கி பக்கத்துக்கு வந்து ஒரு இப்போ வந்து பேக் நெக்கு பார்த்திங்க அப்படின்னா ஏழே முக்காலில் வச்சுருக்கேன். நமக்கு ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஆறு இன்ச்சு. ஸோ அஞ்சே முக்காலில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக்கு வந்து ஏ எட்டு இன்ச்சை ஏழே முக்காலில் வச்சோம். இப்போ இவங்களுக்கு வந்து பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறு இன்ச்சு. ஸோ அஞ்சே முக்காலில் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கலாம் எல் ஷேப்பில். இப்போ இதில் வந்து கர்வ் வரைஞ்சோம் அப்படின்னா அது வந்து வி ஷேப்பில் வந்துடும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொக்கி பக்கம் தைக்கிறோம் இல்லையா, அந்த கொக்கி பக்கத்துக்கு ஒரு கால் இன்ச்சு ஆறு அரை இன்ச்சு, நான் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு விடுங்க, இல்லைனா ஒரு கால் இன்ச்சு விட்டாலே போதும். அந்த கொக்கி பக்கத்துக்கு தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். நம்ம எப்போதும் டேரெக்டாக ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி கழுத்து வரைவோம். அந்த மாதிரி வரைகிறப்போ நமக்கு வந்து அந்த வி ஷேப்பில் வந்து நிற்கும், கழுத்தை இறுக்கி க ஒட்டுனாப்பில் வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஒரு அரை இன்ச்சு, அந்த கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ தையலுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அரை ரெண்டரை இன்ச்சு கழுத்து அகலம் வைக்கிறேன். இப்போ வரையும் போது உங்களுக்கு யூ அந்த கழுத்து வந்து அழகாக வரை வளைவு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது எப்போதுமே வந்து மேலே ஒரு கால் இன்ச்சு கீழே விட்டுட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச்சு தையலுக்காக விடுங்க. அந்த கால் இன்ச்சை கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன் அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸில் வந்து நம்ம இழுத்துருவோம். ஸோ அந்த இழுத்துறாமல் இருக்கணும் அப்படின்னு, இழுத்தாலும் அது வந்து கரெக்டாக லூஸ் கொடுக்காம இருக்கணுன்றதுக்காக தான் அந்த மேலே ஒரு அரை கால் இன்ச்சை வந்து விட்டுறது. நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க கொக்கி உயரம் வந்து மூணு இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மொத்தம் நாலு இன்ச்சு எடுத்திருக்கேன். நான் வந்து மார்க் பண்ணும்போது மூணு இன்ச்சு தான் கொக்கி உயரம், கொக்கி பக்கம் உயரம் வந்து மூணு இன்ச்சு சொல்லியிருப்பேன். ஸோ ப்ள ஒரு இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துருக்கேன். தையலுக்குன்னா மேலே ஷோல்டர் அந்த கழுத்து ஜாயின் பண்ணுறதுக்கு, டாட்டு பிடிக்கிறதுக்கு, கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு, ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பன்னெண்டரை இன்ச்சு நம்ம பார்த்தோம். ப்ளஸ் மேலே ஜாயினிங்க்காக ஒரு இன்ச்சு, சாரி மேலே ஜாயினிங்க்கு அரை இன்ச்சு, கீழே ஜாயினிங்க்கு அரை இன்ச்சு, பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு வேணும்ல. ஸோ மொத்தமாக சேர்த்து பதிமூன்றரை இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த பெரிய டாட்டு பிடிப்போம் இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த கொக்கி பக்க தையலுக்காக விட்டுருந்தோம்ல அந்த அளவை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டரை இன்ச்சு அளவு எடுத்திருக்கேன். அந்த ரெண்டரை இன்ச்சு அப்படின்னா நம்ம கழுத்து அகலம் எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த டாட்டோட லென்த்து வந்து நம்ம ப்ளவுஸில் எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்கள். அந்த டாட்டோட லென்த்து வந்து நம்ம ப்ள- அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அந்த ஒன்றரை இன்ச்சு அளவை நான் வந்து இதில் மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு அடுத்தது இந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக. இதுதான் வந்து அந்த பெரிய டாட். அந்த பெரிய டாட்டை வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி எடுத்தோம். இதே மாதிரி பெரிய டாட்டோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அந்த மூணு இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மூணு இன்ச் அளவு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுன்னா இந்த மாதிரி ரெண்டு தடவை மார்க் பண்ணி அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா இது கிராஸில் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வர்றது தெரியாது, அதுக்காக தான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ண சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம் அந்த கொக்கி பக்கத்துக்காக விட்டுருந்தோம்ல, அதை அந்த லைனோட இதை ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு சைடு எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த சைடை மார்க் பண்ணுறது வந்து எப்போதுமே அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருப்போம்ல, அதில் வந்து தான் மார்க் பண்ணணும். ஏன்னா அது வந்து தையலுக்காக போயிடும், நம்ம ரெடி அளவில் தானே எடுத்திருக்கோம், அதுக்காக அதில் எடுக்கணும். இப்போது வந்து மேலே ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு விட்டுருவோம். ஸோ அந்த அரை இன்ச்சை விட்டுட்டு அந்த இப்போ சைடு ஜாயினிங்கில் எவ்வளோ இருந்துச்சுன்னா அஞ்சரை இன்ச்சு இருந்துச்சு, ப்ளஸ் அரை இன்ச்சு பட்டி ஜாயினிங்காக சேர்த்துட்டு ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இதையும் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போதுமே அந்த பெரிய டாட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு இன்ச்சு கீழே இறக்கி தான் மார்க் பண்ணுவேன். இது எதுக்காக அப்படின்னா அந்த டாட்டோட இது வந்து கரெக்டாக நம்ம ஸ்ட்ரைட்டாக பிடிக்கிறோமா அப்படின்றது தெரியணுன்றதுக்காக தான். அந்த பிடிக்கும்போது அது வந்து சென்டராக வரும், அதுக்காக. இப்போ வந்து எல்லா பக்கத்துக்கும் உள்ள டாட்டை பிடிக்கலாம். கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டு வந்து கொக்கி பக்கம் இருக்கிற அளவில் பாதி ப்ளஸ் ரெண்டரை இன்ச்சு. ஸோ இதை மார்க் பண்ணிக்கலாம். இது ரெண்டுக்கும் உள்ள, அதாவது பெரிய டாட்டுக்கும் கொக்கி பக்கம் உள்ள டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் கப் ஷேப்பும் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கப்பு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டாட்டோட டிஸ்டன்ஸை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஒரு வேளை எனக்கு க எடுப்பாக தெரியக்கூடாது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸை வந்து அதிகப்படுத்தினாவே போதும், அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த கப் ஷேப் எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா அந்த டாட்டோட டிஸ்டன்ஸை பொறுத்து தான் வந்து அந்த கப் ஷேப் இருக்கும். ஸோ இதை முதல்ல கரெக்டாக டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. இதை வந்து மார்க் பண்ணி எடு அந்த நாச்சஸ் போடணும் இல்லையா, அந்த நாச்சஸ் போட வேண்டிய இடத்துல நாச்சஸை போட்டுட்டு எடுத்துக்கோங்க. நாச்சஸ் போடுறது வந்து அந்த பெரிய டாட்டு, கொக்கி பக்க டாட்டு, செஸ்ட் ரவுண்டு, இது எல்லாத்துலேயுமே போட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டி கட் பண்ணுறதுக்கு எப்போதுமே என்ன பண்ணுவோம், பேக் பார்ட் மேலே கட் பண்ண ஃப்ரண்ட் பார்ட்டை அப்படியே தூக்கி போட்டுட்டு மெஷர் பண்ண வேண்டியதுதான். ஸோ இதுக்கு மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை ஷோல்ட்ரு இது எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ப்ளவுஸில் வந்து பேக் பார்ட் கட் பண்ண இடத்துல ஆப்போசிட் சைடில் கொஞ்சம் கிளாத் வந்து மிஞ்சி இருக்கும். அந்த கிளாத் வந்து பட்டி கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதை தான் இப்போ எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட் கட் பண்ண இடத்துல அப்படியே ஆப்போசிட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பீஸ் ஆஃப் கிளாத் வந்து மிஞ்சி இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி மிச்சம் இருக்கும். ஸோ இந்த கிளாத்தில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஈவனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த கிராஸாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த லைனில் நான் வந்து லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து அந்த பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணதுலேருந்து அந்த நாச்சஸ் வரைக்கும் அளவு எடுத்துக்கிட்டு எவ்வளோ அளவு வருதோ அதே அளவை அடுத்த நாச்சில் வச்சுட்டு மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ச்சு அளவு வருது. அந்த பட்டியோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ச்சு வருது. கீழே வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச், ஒரு ஸ்கேல் அரை அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ தையலுக்காக கிளாத் விட முடியுமோ அவ்வளோ விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்க் பண்ணுறேன். இப்போ பத்து இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு நான் தையலுக்காக சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு தான் நம்ம தைக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி கொக்கி பக்கம் தைக்கும் போதும் கால் இன்ச்சு விடுவோம். ஸோ அந்த இதுக்காக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட் மார்க் விட்டுருங்க. இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சில் நம்ம வந்து அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா தையலுக்காக, அந்த ஒன்றரை இன்ச்சு கோட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது உயரம் பார்க்க போகிறோம். கொக்கி பக்கம் வந்து உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். பட்டியோட உயரம் நாலரை இன்ச் இருக்குது. ஸோ அந்த நாலரை இன்ச்சை வந்து கொக்கி பக்கம் உயரத்துக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஒன்றரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் எவ்வளோ உயரம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த உயரம் பார்த்திங்க அப்படின்னா மூணு இன்ச்சு இருக்குது. ஸோ இதை மூணு இன்ச்சில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட அளவு வந்து மூன்றரை இருக்குது. ஸோ இந்த அளவுகளை மார்க் பண்ணிட்டு இதை வந்து ஸ்ட்ரைட் லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது மூணையும் ஒன் பை ஒன்னாக அப்படியே ஸ்ட்ரைட் லைனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு முன்னாடி விட்டுருக்கோம்ல, அதையும் இந்த ஃபஸ்ட் லைனையும் மட்டும் ஒரு யூ ஷேப்பில் அப்படியே லைட்டாக பெண்டு கொடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது பட்டி பாட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கொக்கி பக்கத்துக்கு மட்டும் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், பட்டி பாட்டு ரெடி. இப்போ பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து திரு தைப்போம் இல்லையா, அதுக்காக நம்ம கிராஸ் பீஸ் ரெடி பண்ணுவோம்ல, அதுதான். இப்போ இந்த இது பார்த்திங்க அப்படின்னா அது கிராஸில் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுதான் வந்து நம்ம கிராஸ் பீஸாக தைக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். ப்ளவுஸ் க அந்த அளவு எடுத்ததுலேருந்து இப்போ மார்க் பண்ணி க கட்டிங் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த ப்ளவுஸை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றதையும் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.